நமக்கு ராமேஸ்வரத்திலே பதஞ்சலியுடைய சமாதி, எட்டுக்குடியிலே வால்மீகி, காசியில யாரு சமாதிங்க? விஸ்வாமித்திரருடைய சமாதி, நந்தி தேவருடைய சமாதி அங்கே இருக்கிறது. அதற்கு மேலே ஒரு சிவலிங்கம். நீங்களாம் போனீங்கன்னா எல்லாம், நான் ஒரு ஆதீனத்துக்கு கூட போயிருந்தேன். அப்ப அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நம்மளே தீர்த்தமெல்லாம் ஊத்தலாம், அபிஷேகம் பண்ணலாம், அப்புறம் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிடுங்க டாக்டர் அப்படின்னாரு. கும்பிட்டு உள்ளே இருப்பது எது? விஸ்வாமித்திரர். தன்னுயிர் தானென பெற்று இந்த மண்ணுயிர்களெல்லாம் வணங்கப்படுகின்ற மகா சித்தனாக அவர் அங்கே அமர்ந்திருப்பதால் தான் இந்துக்களுடைய புனித ஆலயமாக அது வழிபடப்படுகிறது. கடைசியில ரெண்டு கேன் எடுத்துட்டு ஆத்துக்குள்ள ஒரு போட்ல போனோம். எதுக்கு சாமி? கங்கை நீர் புனித நீர் மடத்துல ஒண்டி தீர்த்தம் கொடுக்கணும் அப்படின்னாரு. ரெண்டு கேன்லயும் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு மேல தூக்கி படகுல வைக்கிறோம். தீர்த்தத்தை தூக்கும் போதே ஒரு பெண்ணா எங்களுக்கு கூடி மேல கூடி மிதந்து போனோம். அப்புறம் பார்த்து, சாமி இந்த தண்ணியவா நீங்க மடத்துல போய் சீடலுக்கு கொடுக்குறீங்க. சாமி டாக்டர் நீங்க தப்பா எடுக்காதுங்க, இது கங்கை நீர் புனிதமானது, இதுல வந்து புழு பூச்சி எதுவுமே வராது, எத்தனை ஆண்டுகள் வச்சாலும் கெடாது அப்படின்னு சொன்னாரு. உண்மையிலே அது கெடுறது இல்லை. அந்த கோயில் கொண்டாந்து வச்சுட்டு அந்த மடத்துல நீங்க ஃபர்ஸ்ட் தீர்த்தம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சாமி நீங்க குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அங்க பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் நிக்கிறாங்க. எதுக்குன்னா கங்கையில் முழுவதாலோ கோயில் கோயிலாக அலைவதாலோ அது ஆலய தரிசனங்கள் பண்ணுவதாலோ ஒருத்தருக்கு ஞானம் கிடைப்பதில்லை. ஆகவேதான் இருக்க நாலு வேதமும் எழுத்தை அற ஓதிலும் பெருக்கு நீர் பூசிலும் பிதற்றிலும் பிரானிரா உருக்கி நெஞ்சை உக்கலஞ்ச சோதியை உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. உனக்குள் இருக்கின்ற ஆத்மனை, நமக்குள் இருக்கின்ற ஜீவனாகிய சிவனை அதை போற்றி அது வெளியே விடாமல் புருவ மத்தியத்தில் நிலைநிறுத்தி தவத்திலே ஈடுபட்டால் அவன் மரணம் இல்லாமல் வாழ்வான். மண்ணூழி காலம் மட்டும் மரணிகையில் அகப்படாமல் வாழ்வதாம் என்று அகஸ்தியர் வந்து சொல்றார். உண்ணும் போது உயிரினத்தை உயிரை வாங்கி உறங்குகின்ற போதும் அதுவே ஆகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி மலநோக்கி அகத்தே நில்லு, தின்னுங்கா இலைமருந்தும் அதுவே ஆகும். இப்படியே தினந்தோறும் செலுத்த வலிரே ஆகில் மண்ணூழி காலம் மட்டும் மரணிகையில் அகப்படாமல் வாழ்வார். அவன் எத்தனை ஆண்டு காலம் கழித்து மண்ணை தோண்டினாலும் அவன் உயிரோடு இருப்பான். வள்ளியூர்ல முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் சமாதி ஆயிட்டாரு. கோயிலுக்கு காம்பவுண்ட் கட்டுறதுக்காக சுவரை தோண்டுறாங்க. ஒரு எலும்பு கூடு மாதிரி ஒரு ஆள், ஆனா கண்ணு மட்டும் நல்லா மூச்சு பார்க்காரு. எப்பா மம்பட்டியை மேல போட்டுறாத, நான் உள்ள உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் கடப்பாறை மம்பட்டி அந்த மண்ணெல்லாம் ஒதுக்கிட்டு அவர் வெளியே தூக்கி பாக்குறாங்க. நீங்களும் அந்த யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு மனிதன் மண்ணிலே புதைக்கப்பட்டவர் இப்ப எடுத்து சமீபத்துல வீடியோவெல்லாம் வந்தது.
அதே மாதிரி ஐயா கருப்புசாமி ஐயா அவர்கள் சத்தியவிரதத்திலே எஸ்பியாக இருக்கும் பொழுது, அதிரடிப்படை எஸ்பியாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு அக்ரஹாரம் இருக்கிறது. அந்த அக்ரஹாரத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா ஒரு மத்வாச்சாரியருடைய சமாதி அக்ரஹாரத்தில் இருக்கிறது. உள்ளே சமாதியில் இருப்பவர் திடீர்னு கல்லறை அப்படியே ஓப்பன் ஆகுது. உள்ள இருக்கவர் வெளியே வந்து ஒரு துண்டு காஞ்சிட்டு இருக்கு. அந்த துண்டு எடுத்துட்டு போய் பவானி ஆத்துல போய் குளிக்க போறாரு. நைட்டு ரெண்டு மணி ஒரு மணிக்கு மூணு மணிக்கு போய் குளிச்சுட்டு தலையை நல்லா துவட்டிட்டு ஒரு அம்மா மாடியில ஏதோ மழை வருதுன்னு துணி எடுத்துட்டு போயிருக்கு. கல்லறை கேட்டு திறக்கு தன்னாலே சமாதி ஓப்பன் ஆகுது. அப்புறம் உள்ள இருந்து ஒரு ஆள் வராது, ஆத்துல போய் குளிச்சுட்டு வராது. பார்த்துட்டே இருந்து மூணு நாள் பார்த்துட்டு இருந்து அப்புறம் ஒரு ஒரு அவருடைய பக்கத்து வீட்டு போலீஸ்காரர் அவர்கிட்ட சொல்லி அவர் ஐயாட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இவர் கூட்டிட்டு போயிட்டாங்க. இவர் உடனே இவர் ஐயா கருப்புசாமி ஐயா எங்கெங்க போய் இந்த தரிசனத்தை பார்க்கற என்னை கூட்டிட்டு போயிடுவார். இன்னமும் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சமாதியில கருடன் வந்து வட்டம் பிடிக்கிறது. நைட் நேரமானா வெளியே போய் குளிச்சுட்டு உள்ள துண்டு தூக்கிட்டு, ஏன்னா உள்ள புழுக்கமா இருக்கா அவருக்கு, தியானம் பண்ணிட்டு வெளியே போயிட்டு அவர் ஆட்டோமேட்டிக் உள்ள போய் சமாதியிலே உரைகின்ற அற்புதமான காட்சி நிகழ்வுகள் இன்றும் இந்த இருபதாம் நூற்றாண்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நானும் ஐயா நைட் பேசிட்டு இருக்கும்போது இந்த செய்திகள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்போ அந்த உண்மையிலேயே சித்தர்கள் இருக்காங்க, சாகாமல் இருக்கிறார்கள் நமக்கு தெரியுமா தெரியாதுங்களா? திருச்சியில ஒரு அம்மா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சமாதி ஆகி சுடுகாட்டு நோண்டி புதைச்சி ஒரு ரிங் மாதிரி வச்சு அதுக்கு சமாதி வச்சிருந்தாங்க. அங்க தண்ணி அடிக்க போனவங்க என்ன பண்ணாங்கன்னா, சுடுகாட்டுல என்னடா ஒரு தொட்டி மாதிரி வித்தியாசமா இருக்குன்னு குடி போதையில கல்லை தூக்கி போட்டு டப்புன்னு உடைச்சிட்டாங்க அந்த சமாதி. அந்த அம்மா வித்தியார்த்தி. கடைசியில உள்ள இருந்த அம்மா இப்படி மேல நீ பார்த்துக்கிட்டு இவன் பார்த்த உடனே அந்த குடியாரன் பூரா குடி போதையெல்லாம் தெளிஞ்சு சுடுகாட்டை விட்டு பயந்து ஓடியே போயிட்டான். கடைசியில அவங்க உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அப்புறம் பொக்கிரன்லாம் வந்து அந்த சமாதியை ஒழுங்கு பண்ணி அதுவும் வீடியோ எடுத்திருக்காங்க. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக சமாதியான அந்த அம்மா சித்த வித்தியார்த்தி அப்படியே முடியெல்லாம் நரைச்சு போன ஒரு வயதான முதியவர் அந்த அம்மா முடியெல்லாம் கருத்துருது, நல்ல இளமையா இருக்காங்க. அப்ப அந்த வித்தைக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட இந்த வித்தையை தான் நம்முடைய ஞானபிதா அவர்கள் நமக்கு எளிமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார். எந்த மடா மகான்களும் நம்மளை தேடி வந்ததாக வரலாறு இல்லை. ஒரு மடாதிபதி ஒரு சாமியார் இருக்காருன்னா அவருக்கு எவ்வளவு நீங்க காணிக்கை செலுத்தணும், ஒரு பவரும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. ஆனா அவங்களுக்கு பெரிய தட்டு நிறைய பழம் வச்சு ரூபா கெட்டெல்லாம் வச்சு, எங்க மாமனார் ஒருத்தர் ஒரு சாமியை கூப்பிட சொன்னார். சாமி நீங்க அவரை கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட்டு வந்துருங்க, பிரம்ம நீங்க சொன்னா வந்துருவாரு. நான் அவரை போய் பார்க்க அதுக்கு போனேன். சரி மாமன் சொன்னா நம்ம மறுக்க கூடாது, நம்ம சித்த வித்தியா இருந்தாலும் அந்த மாதிரி சாமியார் மடங்கள் குரு வழிபாட்டுல தானே வந்திருக்கோம், அங்கே தானே வந்திருக்கோம். அதுக்கு சரி போய் கூப்பிட்டு வரேன்னு நாங்க போனோம். ஒரு மணி நேரம் எங்களை உட்கார வச்சார். என்னன்னு பார்த்தா சாமி நிஷ்டையில உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறான். என்னடா ஒரு மணி நேரம் நம்ம தியானம் பண்ணா நிஷ்டை கிடைக்கும், இவங்க எப்படி நிஷ்டையில உட்கார்ந்து பின்னாடி வழியா சன்னல் வழியா எட்டி பார்க்கணும், டிவியில படம் பார்த்துக்கிட்டு படுத்து கிடக்குறோம். அப்புறம் என்னடா சாமி இப்படிப்பட்ட சாமியை பெரிய ஆதீனம்னு சொல்லி பெரிய இது பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு வருத்தமா இருக்குது. அதாவது அவர்கள் உபதேசம் கொடுத்து அல்லது அவர்களுக்கு மடங்களுக்கு வந்து அவர்களுக்கு காணிக்கை செய்து அல்லது அவர்களுடைய காலில் விழுந்து யாராவது ஒருத்தர் உபதேசம் கொடுத்து உபதேசம் பெற்று சாகாமல் இருந்திருக்காங்களா? எல்லாரும் செத்து போயிட்டாரு, அந்த சாமியாரும் செத்து போயிட்டாரு. நான் தான் சமாதி வச்சேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, சித்துக்கள் செய்வார். யாராவது வந்தா மடத்துக்கு வந்தா டக்குன்னு ஒரு கையில ஒரு லட்டு வர வைப்பார். லட்டு வர வச்சு பிரசாதம் கொடுத்து இருக்கும்போதெல்லாம் பொத்துன்னு காலில் விழுந்துருவான். அதிசயங்கள் அற்புதங்கள் செய்வார்களிடம் செல்லாதீர்கள் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார். அவர்கள் தன்னுடைய ஆற்றலை டார்ச் லைட் மாதிரி அடிச்சு அடிச்சு காமிக்கிறாங்க. அவங்க சித்து செய்தால் வித்து போகும். அந்த மாதிரி சித்து ஆட்டம் செய்யாத செய்து கூட தொடர்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்லாங்க. ஒரு ஆயுர்வேதா டாக்டர் நம்ம வித்தியார்த்தி தான், அவர்கிட்ட அந்த மடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க சாமிகிட்ட. அந்த வாரவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன லட்டு வர வைப்பாரு. இவருக்கும் அந்த லட்டை வர வச்சு கொடுத்துட்டாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பையில இருக்க சோமநாத் ரமணை கொடுத்துட்டு, சாமிக்கு வந்து நமக்கு பிரசாதம் கொடுத்துருக்காரு, நம்ம அவருக்கு ஒரு பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டு கையும் இப்படி வச்சு ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னாரு. ஒரு ரெண்டு கிலோ லட்டு ரெண்டு கையில வந்துருச்சு. அந்த சாமியார் பார்த்தவர் பொத்துன்னு கீழே விழுந்துட்டார். டாக்டர், இப்படிப்பட்ட ஆளுகளெல்லாம் சொல்லி மடத்துக்கு கூட்டு வர வேண்டாமா, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான் சாமி, நீங்க சின்ன லட்டா கொடுத்தீங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரிய லட்டா கொடுத்துட்டாரு. இவர் எங்க வித்தியார்த்தி. ஆனா அவர் அவரை மயக்கிறதுக்காக, அதை செய்யாம இருக்கிறதுக்காக ஒரு சித்தம் செஞ்சார். அவர் ஒரு ஆயுர்வேத மருத்துவர், நம்முடைய வித்தையை பெற்றவர்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, சித்த வித்தியார்த்திகளுக்கும் அற்புத சக்தி உண்டாகும். அந்த சித்துக்கள் விளங்கும் பொழுது இவன் சதாகாலமும் இந்த ஆத்மனை தரிசனம் செய்து ஏற்றி இறக்கி இருகால் முறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. சாமி சொல்லார்ல, உன்னுடைய ஆணவம் மாயை கர்மம் எல்லாத்தையும் விட்டுறணும். பதினெட்டு படிகள் ஐயா சொன்னார் பாருங்க, முப்பத்தி ஏழு வருஷம் நான் சபரிமலைக்கு மாலை போட்டேன். அங்க பார்த்தா மேல ஏறின உடனே அந்த வரி எழுதி போட்டுருக்கு. என்ன சொல்லி போட்டுருக்கு? நீ அதுவாக இருக்கிறாய், அகம் பிரமாஸ்மி தத்துவமசி. நீ எதை தேடி வருகிறாயோ நீ அதுவாக இருக்கிறாய். பதினெட்டு படிகள், பதினெட்டு தத்துவங்கள். ஞான இந்திரியங்கள் ஐந்து, பஞ்ச இந்திரியங்கள், ஞான இந்திரியம், கர்ம இந்திரியம், இன்னொன்னு என்ன இந்திரியங்க ஐயா? ஒரு இந்திரியம் வச்சுக்கோங்க, அது ஒரு அஞ்சு. ஆணவமாய கர்மம் மூணு, பதினஞ்சு மூணு பதினெட்டு. அப்ப இந்த பதினெட்டு நிலைகளை கடந்து வந்துட்டாப்புல பதினெட்டு படி ஏறினாப்புல மோட்சம் கிடைச்சிருமா? ஒரு பூனைக்குட்டி கிழட்டா குடுக்குன்னு ஓடி ராவிச்சனா சொல்லுவாரு மேடையில. அது மாதிரி வந்து பதினெட்டு படிகள் என்பது பதினெட்டு தத்துவங்கள். அந்த பதினெட்டு தத்துவங்களையும் கடந்து நீ மேலே வந்து உட்காட்டு ஆசனத்தில் அமர்ந்து, ஏதேனும் ஒரு ஆசனத்தை போட்டு அமர்ந்து நீ பிராணாயாமம் செய்ய வேண்டும், சித்தவித்தை செய்ய வேண்டும், ராஜயோகம் செய்ய வேண்டும். உன்னில் இருக்கின்ற ஜீவனை நீ மேலும் கீழும் நடத்தி மேலே இருக்கின்ற ஜோதியாக, அந்த மகர ஜோதியாக, காந்தமலை ஜோதியாக விளங்குகின்ற இறைவனை காண வேண்டும் என்றால் நீ தியானம் செய்ய வேண்டும். இதை உணர்த்துகிறது தான் சபரிமலை. அப்படிப்பட்ட ஐயப்பனுடைய வரலாறும் இந்த தத்துவத்தை தான் சொல்லுகிறது. சாமியும் சிவானந்த பரமஹம்சரும் இந்த தத்துவத்தை தான் சொன்னார்கள். சாமி வந்து நிறைய அற்புதம் செய்திருக்கார். ஒரு அம்மா வந்து ஒரு வயசான பாட்டி, அவர் எப்போதுமே கேம்ப் நடத்தும் போது நூறு பேர் இருநூறு பேர் அவர் பின்னாடி போவாங்க, கூட்டம் சேர்ந்துடும். அப்போ ஒரு விதவை அந்த அம்மா வந்து, அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஐயா, சாமி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இன்னைக்கு மதியம் சும்மா நாள் கேட்பாங்களே, சாமி நம்ம வீட்டுல சாப்பிடக்கூடாதா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாட்ட கூட எங்க வீட்டுல சாப்பிட்டு போங்க, அது தமிழர்களுடைய பண்பாடு. சாமி சொல்றாரு, இன்னைக்கு மதியம் உன் வீட்டுல இல்லாம சாப்பாடு. எத்தனை பேர் வருவாங்க? இருநூறு பேர் வருவாங்க அப்படின்ட்டாரு. இந்த அம்மாவுக்கு நம்ம சும்மா போற சாமியை கூப்பிட்டு இப்படி வந்து உங்க வீட்டுல சாப்பிட்டு எங்க வீட்டுல சாப்பிட்டு போங்கன்னு சொன்னோம், இப்படி சாப்பிட்டு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆனா அது என்ன நினைக்குன்னா, சாமி சாமியை நினைச்சு தவம் பண்ணுது. சாமியை நினைச்சிட்டு, சாமி எனக்கு ஒண்ணுமே இல்லை, என் புருஷன் செத்து போயிட்டா பிள்ளை குட்டி கிடையாது, அது இருநூறு பேர் வந்தாங்கன்னா என் கிணத்துல பாங்கணர் கிடக்கு, வீட்டுக்குள்ள ஒரு கிணறு இருக்கு, தண்ணியே இல்லை, நானே பக்கத்து வீட்டுல போய் தான் ஒரு குடம் தண்ணி வாங்கிட்டு வரேன், எப்படி சாப்பாடு இல்லை என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல சாமி, நீங்க மனசு வச்சீங்கன்னா எல்லாம் நிறைவேறும்னு சொல்லி அப்படியே தபத்துல உட்கார்ந்துருக்கு. சாமியை நினைச்சிட்டு ஜெபம் பண்ணுது. ஒரு சல சலசலன்னு சத்தம் கேட்குது. வெளியே போய் பார்த்தா கிணறு ரெம்பி தண்ணி வெளியே போயிருக்கு. இது நடந்த உண்மை வரலாறு. அப்புறம் அந்த ஊர்லயே ஒருத்தர் வயதான பெரியவர் இறந்து அவங்களுக்கு வாழைக்காய் அரிசியெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்களே இறந்த வீட்டுக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அரிசியை எத்தனை மூட்டை இருக்கு நிறைய அந்த கிழவி கொண்டு ஒரு நாலஞ்சு மூட்டை அரிசி கொண்டு போட்டு வைப்பா. அப்பளம் கட்டு வருது, வாழைக்காய் வருது, தண்ணி வந்து பார்த்தா தண்ணி வந்து ரெண்டு வெளியே போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆகவேதான் சித்தவித்தை என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை நீ கீழே வைக்காமல் சதாகாலம் அபியாசம் செய்து கொண்டிருந்தால் எதிரிகள் அண்டுவதில்லை. ஒரு கால் அண்டுவராயின் அவர் கண்டம் துண்டிக்கப்படும் சாமி சொல்லுவார். இந்த சித்த வித்தைக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இந்த வித்தை மட்டும், இந்த மூச்சு பயிற்சி சொல்லக்கூடிய இந்த தியானத்தை, சிவானந்த பரமஹம்சருடைய இந்த அற்புத வித்தையை எவர் ஒருவன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்ம எல்லாம் டைம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நிறைய வீட்டுல ஜெபம் நடத்தும் போது நல்லா ஜெபம் பண்ணி நிச்சயம் இருப்போம். தபான்னு ஒருத்தர் நிச்சய அப்படிமா அப்படியே கலைஞ்சு போயிடும். இல்லைன்னா மணி வச்சு பெல்ல வச்சு டக்குன்னு ஒரு அடி அடிப்பாங்க, கலைஞ்சு போயிடும். அப்ப அப்படியெல்லாம் இல்லாமல் அது ஒரு கூட்டு ஜெபத்துக்காக வைக்கப்பட்ட முறை. ஆனால் இந்த ஜெபத்தை எப்பொழுதும் உறங்கும் போதும் நடக்கும் போதும் படிக்கும் போதும் நானா விஷயங்களில் நாம் கவனத்தை செலுத்தும் போதும் இந்த வித்தையை அபியாசம் செய்து கொண்டிருந்தால் இந்த வித்தைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அற்புத சக்தி இருக்கிறது. ஆகவேதான் சித்த வித்தை என்னும் தீரதையுள்ள வாழ் உன்னிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இமாலய பருவமே இடிந்து வந்தாலும் எதிர்கொண்டு தாக்குகின்ற வல்லமை இந்த வித்தைக்கு உண்டு. இதை கீழே வைக்காமல் நீங்கள் தீவிர அபியாசிகளாக இருந்து அபியாசம் செய்தால் நீ என்னை போன்று என் நிலையை அடைவாய் என்று சாமி சொல்கிறார். ஆகவேதான் இப்படிப்பட்ட ஞானிகளை தந்த நம்முடைய நாடுதான் பாரத நாடு, பழம்பெரும் நாடு. நீரதன் புதல்வர் இம்மினை அகற்றாது என்று மகாகவி பாரதி சொன்னார். அதுவும் பாரத நாட்டில் நம்முடைய தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, ஒரு கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவந்தனை உலகினுக்கே ஈந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் அருவி ஆரம் படைத்த தமிழ்நாடு என்று வரிசைப்படுத்திக் கொண்ட பாரதி பல்விதமாயின சாஸ்திரங்கள் பாரெங்கும் மனமரப்பும் தமிழ்நாடு என்று சொன்னார். எங்க பார்த்தாலும் மனித தலைகள், எங்க பார்த்தாலும் சித்தர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், ரிஷிமார்கள் சமாதியிலே உரைகின்ற இறை பூமி என்று பார்த்தால் அது தமிழகமும் கேரளம் தான். சங்கரானந்த சாமி உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்முடைய ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு பனிரெண்டு ஆனந்தர்கள். அதிலே சங்கரானந்தர் குற்றாலம் ஐந்தருவிலே அவர் அமர்ந்து அந்த உபதேசம் அருளுகிறார். அப்பொழுது நிறைய பேர் கேட்டாங்க, சாமி நீங்க ஆசிரமத்தை இந்த குற்றாலம் ஐந்தருவி காட்டுக்குள் உணாந்து சிறுத்தைகளும் கரடிகளும் ஓநாய்களும் உலா வருகின்ற இந்த காட்டிலே வைத்திருக்கின்றீர்களே, தென்காசியில சேதுபதி மன்னர் நூறு ஏக்கர் இடம் தாரம்னு சொன்னார், அதுல ஆசிரமத்தை கட்டியிருக்கலாம்னு சொன்ன உடனே அது வேண்டாம்ப்பா, இந்த இடம் பூரா சித்தர்கள் வந்து சமாதியில் இருக்காங்க, அதனால இந்த இடத்தை நான் தேர்வு பண்ணியிருக்கேன் இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னாரு. ஒருத்தருக்கு சந்தேகம், சமாதினா ஏதாவது ஒரு கல்லறை மாதிரி இருக்கணும், கோயில் மாதிரி இருக்கணும், ஒண்ணுமே இல்லை இவர் சமாதின்னு சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே சாமி வந்து சங்கரான சாமி வந்து அதை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு நீ நிக்கிறதே ஒருத்தர் தலைமையில தான் இருக்காங்க வா அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருந்து ஒருத்தன் அப்படி சூலாயுதத்தோட அப்படின்னா, நீங்க சங்கரானந்த ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா ஒரு சூலாயுதம் சங்கரானந்த சாமி எதுக்கு பக்கத்துல ஒரு வேப்பமரத்துல குத்திருக்காங்க பாத்திருக்கீங்களா? சித்தர்கள் அங்க சங்கரானந்தரை வந்து வழிபட்டு விட்டு சாமி சொன்னாரு, ஏய் உள்ள வாப்பா, நீ என்ன பேசிட்டு இருக்கும்போது மேல நீ வந்துட்ட? சாமி நீங்க சொல்லித்தானே ரெண்டாயிரம் வருஷமா நான் உள்ள உட்கார்ந்துருக்கேன், கொஞ்சம் உங்களை பார்க்கலாம்னு வந்தேன். சரி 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 போ உள்ள போ. அப்படியே அந்த சூலாயுதத்தை குத்திட்டு உள்ள போயிட்டான். அப்ப சித்தர்களுக்கு ஆணையிடக்கூடிய ஆனந்தர்கள் யாரு? சிவானந்த பரமஹம்சருடைய சீடர்கள். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு போன்று பனிரெண்டு ஆனந்தர்கள், நித்யானந்தர், மாதவானந்தர், சுந்தரானந்தர், குருபரானந்தர், எத்தனையோ அந்த பனிரெண்டு ஆனந்தர்களில் ஒருவரான சங்கரானந்தருக்கு அவ்வளவு சக்தி என்றால் நித்யானந்தர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நித்யானந்தர் சாமி சிவானந்த பரமஹம்சருடைய சீடர் ட்ரெயின்ல போகும்போது ஒரு நாள் டிக்கெட் எடுக்கல. டிடிஆர் வந்து இறக்கி விட்டுறாப்புல. டிக்கெட் ஸ்டேஷன் அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிக்கோ இறங்கிக்கோன்னு சொன்ன உடனே அவர் இறக்கி விட்டுறாங்க. அடுத்த ஸ்டேஷன்ல அவர் இறக்கி விட்டு ட்ரெயின் புறப்பட்டுச்சுன்னா ட்ரெயின் போக மாட்டேங்குது. எத்தனையோ இன்ஜினை கொண்டாந்து இழுத்து பாக்குறாங்க, என்னமெல்லாம மெக்கானிக் இதெல்லாம் பாக்குறாங்க, போக மாட்டேங்குது. அப்ப அதுல ஒரு ஆள் தாடி முடியோட ஒரு சித்த வித்தியார்த்தி சாமியை வண்டியில ஏத்திட்டீங்கன்னா ட்ரெயின் போகுங்கிறாரு. அதை டிடிஆர் சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி பைத்தியாரம் உலகத்துல இருப்பானா, சாமியாருக்கும் இந்த ரயிலுக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு, போய் ஒழுங்கா போய் உட்காரு, நாங்களே பயங்கரமா அந்த ட்ரெயினை எதெல்லாமோ பண்ணி பார்க்க வண்டி நகல மாட்டேங்குது. மறுபடியும் போய் சொல்லியிருக்கான், என்னடா அந்த லூசு போய் மறுபடியும் மறுபடியும் சாமியார் ஏத்தினா வண்டி போகும், சாமியார் ஏத்தினா வண்டி போகும்னு சொல்லி நித்யானந்தர் வண்டியில ஏத்திட்டான். ஏத்தி ஸ்டார்ட் பண்ணா வண்டி போகுது. அப்ப டிடிஆருக்கு எப்படி இருக்கும்? அடுத்த ஸ்டேஷன்ல இவர் இறக்கி பார்ப்போம் வண்டி நிக்கான்னு பார்த்தா இறக்கி போய் உட்கார சொல்லிட்டு வண்டி எடுக்க வண்டி எடுக்கு போக மாட்டேங்குது. அப்ப சாமிகிட்ட ஏதோ சக்தி இருக்குது, சாமிகிட்ட நீ டிக்கெட்டே வாங்கக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். ஆனா சாமி நித்யானந்தர் ஒரு ட்ரெயின்லேயே போவாரு, அவர் பாட்டுல ஏறுவாரு இறங்குவாரு, இங்கிட்ட சுத்திக்கிட்டே இருப்பார் காடு காடா. இன்னொரு ட்ரெயின்ல போய் ஏறின உடனே டிக்கெட் டிடிஆர் வந்து டிக்கெட் கேட்கிறாரு, இவரு டிக்கெட் இல்லைன்னு சொன்னா இறக்கி விட்டுருவாருன்னு சொல்லிட்டு லங்கோடு சாமியார் அவர் வந்து கோமன் மட்டும் தான் வச்சிருப்பாரு. சில நேரங்களில் துண்டை உடுத்திருப்பாரு, சில சமயத்துல ஒரு லங்கோடு மட்டும்தான் இருக்கும். லங்கோடுக்குள்ள கையை விட்டு இவ்வளவு டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு, இந்த வச்சுக்கோ, உனக்கு எந்த டிக்கெட் வேணுமோ எடுத்துக்கோ. அவன் உடனே டிடிஆர் வந்து இவர் எங்கேயோ கள்ள டிக்கெட் அடிக்கிறான்னு சொல்லி ஸ்டேஷன்ல கொண்டு விட்டு சர்ச்சைக்கு கூட்டிட்டு போயிட்டான். நீதிபதி நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்றால் அந்த நீதிபதி சாமியை கணேசபுரி காஞ்சி நாட்டுக்கெல்லாம் போறதுக்கு நான் எத்தனை நாள் தவமா அலைஞ்சு கடைசியில பார்க்க முடியல, சாமி கோர்ட்டுக்கு நம்மளை தேடி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே இறங்கி வந்து நித்யானந்தர் காலில் போய் விழுந்து வணங்குற, சாமி ரொம்ப சந்தோஷம் சாமி, எனக்கு நீங்க காட்சி கொடுத்துட்டீங்க, நல்லா இருப்பா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொல்றார், நீதிபதி நீங்க போலீஸ் விசாரணை பண்ணி அவரை விட்டுருங்க, சாமி அப்படியெல்லாம் பண்ணுவாரான்னு சொல்லி அனுப்பிடுறாரு. சாமிகிட்ட துருவி துருவி காவல்துறை வந்து விசாரிக்கிறது. ஐயா மாதிரி காவல்துறை விடுமா, எங்க டிக்கெட் எடுத்தீங்க, எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் சொன்ன உடனே, நான் ஒரு குளத்துக்குள்ள பிரிண்டிங் பிரஸ் வச்சிருக்கேன், அங்க வந்தீங்கன்னா நீங்க வந்து இது பண்ணலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அந்த குளத்துக்குள்ள ஒரு பத்து முதல்ல வாயை திறந்துக்கிட்டு இப்படி இருக்குது. இப்ப போலீஸ்காரங்க போனா சாமி வந்து முதலைக்கு நம்மளை உள்ளுதூக்கி போடுறதுக்காண்டி உள்ள பிரிண்டிங் பிரஸ் இருக்குன்னு சொல்றாரு. சாமி என்ன சாமி சொல்றீங்க, இந்த தண்ணிக்குள்ள நடந்து உள்ள போனா தான் அந்த பிரிண்டிங் பிரஸை பார்க்கலாம். ஐயா எப்படியே சன்னாய் போய் நின்றா சாமி அப்படியே தண்ணிக்குள்ள போய் அப்படி உள்ள போயிடுறாரு, நீங்களும் வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அப்புறம் பார்த்தா அந்த முதலைக்கு முதலைகள் வந்து அப்படியே மேலே எழுப்பி சாமியை வணங்குது. நித்யானந்தர் சாமி உள்ள அப்படியே தண்ணிக்குள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே வராரு. பிரிண்டிங் பிரஸ்ஸை பார்த்துட்டு வந்து நீங்களும் வாரீங்களாப்பா அப்படின்னு கேட்ட உடனே தலை தெறிக்க ஓடுதான். உடனே துப்பாக்கியை போட்டு போலீஸ் தலை தெறிக்க ஓடுதான். எங்க முதலைக்குள்ள கூட்டி கொண்டு விட்டுருவாரோன்னு சொல்லிட்டு சாமியை விட்டுறாங்க. அதே நித்யானந்தர் அப்படியே போய்கிட்டு இருக்காரு. ஒரு ஊருக்குள்ள போகும்போது சின்ன பிள்ளைகள்லாம் கல்லை விட்டு எரியுது. இந்த வயிறு பானை வயிறு லங்கோடு கோமணம் வச்சு ஆடை இல்லாத அந்த மேல இதை பார்த்த உடனே இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் விளையாட்டு இதா புரிஞ்சு சாமி மேல கல்லை விட்டு எரியுதாங்க. சாமி என்ன பண்ணாருன்னா ஒரு ஆலமரத்து மேல ஏறிடுறாரு. குழந்தைகள் அதை போய் என்ன சாபம் விட முடியுமா? மற்ற சாமியார்னா நீ சாம்பலா போ கல்லா போட்டு சாபம் விட்டுருவாங்க. நம்ம சாமியெல்லாம் சாபம் விட மாட்டாங்களே. பைய மேல வேற பிடிச்சி ஏறி மேல போய் படுத்துக்கிட்டாரு. பிள்ளைகள் பூரா பார்த்துட்டு எரிஞ்சு எரிஞ்சு பார்க்குது. அப்புறம் கல்லறி விழ முடியல போயிருது. அந்த மரத்தடியில ஒரு நொண்டியை படுத்திருக்கான். அவன் பாத்தீங்கன்னா பிறவியிலிருந்து ரெண்டு கட்டையை வச்சுட்டே ஊனிட்டு போய் ஊர்ல போய் ஆசை வாங்குவான், சாப்பிடுவான். அப்புறம் வந்து அந்த மரத்தடியில படுத்து மூணு நாள் காய்ச்சல் படுத்திருக்கான். காய்ச்சல் சரியாகி கடுமையான பசி, காய்ச்சல் முடிஞ்சவொடனே ஒரு பசி வரும் பாருங்க. இவன் திட்டுதான், பாழா போற ஆளு காய்ச்சலையும் படைச்சு எனக்கு கஞ்சி இல்லாமலும் பிச்சைக்காரனாக்கி கடைசியில ஊனமாக்கி நான் எப்படி போய் இதை பிச்சை எடுக்கிறது, எனக்கு தெம்பே இல்லை. இவர் மேல நித்யானந்தர் படுத்துனதே சாமி எதுக்கு பார்த்துட்டுல இந்த ஒரு இலையை பிடிக்க போறது தின்னு அப்படிங்கிற ஒரு ஆலமரத்து இலையை தின்ன உடனே அவனுக்கு தெம்பு உண்டாயி அப்படியே ஊருக்குள்ள போய் உனக்கு சேர்த்து நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுல போய் தாயே பிச்சை போட்டுன்னு கேட்கிறாரு. அந்த அம்மா பாத்திரத்தை கொண்டாந்து இப்படி கையில வச்சிருந்து பார்த்துட்டு பாத்திரத்தை கீழே டம்முன்னு போட்டு என்னன்னு பார்த்தா இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டு கட்டையோடு வந்த அந்த ஊனமுற்றவன் மாற்றுத்திறனாளி கட்டைகள் இல்லாமல் இரண்டு கால்களோடு நின்று கொண்டிருக்கிறான். ஆச்சரியமாய் போச்சு. எப்படிப்பா உனக்கு? ஐயோ என் கால இந்த சாமி இலை கொடுத்தா எனக்கு இப்ப தான் தெரியுது. அந்த உணர்ச்சியில உணர்வோடு இல்லாமல் இருந்தவன் அந்த மரத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. மேல சாமி உட்கார்ந்துருக்காரு. எனக்கு ரொம்ப நாளா வயிற்று வலி சாமி, இந்த அம்மா ஒரு இலையை பிடிக்க போடுறாப்புல அந்த அம்மாவுக்கு வயிற்று வலி சரியாகுது. ஊரு பூரா எனக்கு ஆஸ்மா, எனக்கு கேன்சர், கையை கட்டி விட்டுருக்கான் சாமியை பாக்குறதுக்கு. பக்கத்து கிராமத்தில் உள்ள பூரா நித்யானந்தர் கொடுத்த அந்த இலையை சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாரும் நோய். இது ஆங்கில மருத்துவர்கள் அந்த பகுதியில் இருந்தவர்கள் ஆஸ்பத்திரி பூரா இழுத்து மூடுற அளவுக்கு ஆகி போச்சு. எப்படி கேஸ் போகும்? சாமி ஒரு இலையிலே குணப்படுத்தாரு. சாமி ஆலமரத்தில் இருக்கின்ற இலைகள் எல்லாம் காலியாகி விட்டது, நீங்கள் வாருங்கள், அதுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும், தழுக்கட்டும், உங்களுக்கு விருந்து வைக்க போறோம்னு சொல்லி கூட்டிட்டு போய் சாப்பாடு நல்லா கொடுத்துட்டு ஒரு பாயாசத்துல ஒரு சயனைடு விஷத்தை போட்டு சாமிகிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றாங்க. சாமி வந்து அதை வந்து தட்டு கீழே போட்டுருக்கலாம், அல்ல ஊத்திருக்கலாம், அல்லது வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த பாயசத்தை நாங்க குடிச்சோம்னா நீங்க செத்து போயிருங்கப்பா, மூணு பேரும் செத்து ஆள் க்ளோஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க, சாமி நீங்க பாயசத்தை சாப்பிட போறீங்க, நாங்க எதுக்கு சாப்பிட போறோம், தாராளமா சாப்பிடுங்க சாமி, நல்லா பால் பாயாசம், அது உள்ளதான் பாய் சயனைடு போட்டிருக்காங்க. சாமி வந்து அப்படியே குடிக்கிறாரு. மூன்று பேரும் இறந்து விடுகிறார்கள். அப்போ சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது, நித்யானந்தா என்ன காரியம் செய்து விட்டா என்று அந்த பவரை பூரா அப்படியே எடுத்துடுறாரு. அவருக்கு வயிற்று வலி. சாமியை வந்து வயிற்று வலி உலக உயிர்களெல்லாம் காப்பாற்றிய அந்த ஞான சித்தன் நித்யானந்தருடைய வயிற்று வலியை பொறுக்க முடியாமல் நம்முடைய சாமியை வடகரைக்கு வந்தா காயன்னா போயிட்டாரு, காயன்னா போனா ஈயூர் போயிட்டாரு, ஈயூர் போயிட்டா மண்ணூர்கரை, மண்ணூர்கரையிலிருந்து அங்க போனா சேலம் போயிட்டாரு. கடைசியில் பல மாதங்கள் தேடி அலைந்து நம்முடைய சிவானந்த பரமஹம்சரை, நம்முடைய ஞான பிதாவை, சத்குருவை சந்தித்து அப்படியே அவரை பார்த்து, இவ்வளவு பெரிய சித்தாட்டம் செய்த நித்யானந்தன் உயிரை கொன்று விட்டாயே என்று மீண்டும் அவருக்கு அந்த ஞானத்தை அளித்து, கணேசபுரியில் நீ போய் தவத்தில் அமர்ந்து சமாதியில் உறைவாயாக, நீ வெளியே நடமாடக்கூடாது. நடமாடினா நிறைய பேர் சொல்லி முடிச்சிருப்பார் நித்யானந்தன். நிறைய பேரை காப்பாற்றிருக்கும் செய்வாரு. அவரை எதிர்த்தவன் போன பாயசம் கொடுத்தவன் குடிச்சவன் சாகுதான், குடிச்சவன் சாகல. அப்ப இவரை வெளியே விட்டா சரி இருக்க மாட்டார் என்று சாமி நித்யானந்தரை அப்படியே சமாதியில் உட்கார வைத்து ஆனந்தா பட்டங்களை அளிப்பதை நிறுத்தி விட்டார். யாருக்கும் ஆனந்த பட்டங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் பன்னிரண்டு ஆனந்தர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட சீடர்களை உருவாக்கி சித்த சமாஜத்தை உருவாக்கி இந்த உலகத்திலே கம்யூனிச கொள்கை, பொது உடைமை கொள்கை, சாதிய மறுப்பு திருமணம், சாதிகள் இல்லை, பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி போல் எங்கிலும் இலக்கு விட்டு இருக்கிறதோ என்று சொன்ன அந்த சித்தர்களுடைய கொள்கையை நம்முடைய சாப சித்த சமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மட்டும்தான். இங்கேதான் பறவை வாழ்க்கை. இந்த சித்த வித்தியார்த்திகள் உயர்ந்த ஜாதி என்று அபிமானிக்கப்படுகிறவர் தாழ்ந்த ஜாதி என்று அபிமானிக்கப்படுகிறவர் திருமணம் செய்ய வேண்டும். பிள்ளைமாரும் செட்டியாரும் சம்மந்தம் பண்ணக்கூடாது. மேல இருக்கவன் கீழே வந்துடணும் அண்டர் கிரவுண்டுக்கு. அப்படிதான் நடக்குது. உலகத்திலே சாதியை ஒழிப்பதற்கும் மூட பழக்கங்களை ஒழிப்பதற்கும் ஒரு தளத்தை அமைத்த பெருமை சித்த சமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் மட்டும்தான் என்பதை உலகம் மறுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகா சித்தனாக, மகா ரிஷியாக அவர் சொன்னாரு. சாமி ஐயா, நம்ம கந்தசாமி ஐயா பேசும்போது அந்த சுசீந்திரம் கோயில்ல சாமியை குத்ததுக்கு ஒருத்தன் கத்தியை வச்சு ரெடியா இருக்கான். எதுக்கு தெரியுமா? உருவ வழிபாடு தேவையில்லை, ஆலயங்கள் தேவையில்லை, அனாச்சாரங்கள் தேவையில்லை, மூட பழக்க வழக்கங்கள் தேவையில்லை. நீங்கள் ஒரு விளக்கை மட்டும் வைத்து உங்களுடைய புருவ மத்தியத்தை நோக்கி கண் பார்வையை செலுத்தி உங்களுடைய ஜீவனை மேலும் கீழும் நீங்கள் ஏற்றி இறக்கி அந்த தவத்தை செய்து ஜீவன் எங்கே உற்பத்தி ஆகிறதோ அங்கே அதை கொண்டு நிலைநிறுத்தினால் நீங்களும் சிவன்தான் என்று சாமி அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கும் பூரா சொல்லலாம், சுசீந்திரன் கோயில் ஆஞ்சநேயர் சிலை எவ்வளவு பெரிய சிலை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அங்க போய் உருவ வழிபாடு வேண்டாம், நீங்க ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்த வேண்டாம், அவர் வாயில போய் வெண்ணையை பண்ணி வச்சு அப்புறம் போய் வீட்டுல போய் உருக்கி சாப்பிட வேண்டாம். எல்லாம் வந்து சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப பேச முடியுமா நம்மளால? சாமி வந்து பேசுகிறார் தைரியமாக. ஆயிரக்கணக்கான மக்களில் ஒருவர் கத்தியை வச்சுட்டு இருக்கான், சாமியை வந்து சட்டக்குன்னு குத்திட வேண்டியதான். ஏன்னா இப்படி உருவ வழிபாடு நம்ம வழிபாட்டு முறைகள் எல்லாம் குறையா? ஞானிகளும் ரிஷிகளும் மகான்களும் கட்டிய கோயில்கள் அதுல இல்ல இறைவன் உனக்குள் இருக்கிறான் என்று இவர் சொல்லுகின்றாரே, இவரை கத்தியால் குத்திவிட வேண்டும். பாருங்க, கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போறதுக்கு முன்னாடி அவன் கத்தில அந்த நேரத்துல குத்தலாம்னு பார்க்கான், கரண்ட் வந்துருது. சாமி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். சொல்றாரு, நீங்கள் நினைப்பதை போன்று சித்தனோ புத்தனோ ரிஷியோ ஞானியோ மகானோ நாம் அல்ல, நாம் ஜெகஜோதியாகும் சொல்லி அப்படியே மேசையில ஒரு தட்டு தட்டுறாரு. அப்படியே வானத்துக்கு பூமிக்கும் ஒரு பெரிய ஒளி தோன்றுகிறது. கண் தெரியாம போயிடுச்சு எல்லாத்துக்கும். கண் தெரியாம போய் கடைசியில் அந்த கத்தி வச்சிருந்தான் பாருங்க, அவனுக்கு நிரந்தரமாகவே கண் தெரியாம போய்விட்டது. மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாமி வந்து அந்த ஒளியை சமாதானப்படுத்தி கண் தெரிய வைக்கிறார். அந்த கண் தெரியா போன சாமியை நம்ம பக்கத்துல கூட்டிட்டு போகணும்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த உடனே கா சாமி வந்து கண்ணுல அப்படி வச்சு, அவர் கருணாமூர்த்தி தானே, பழி வாங்குவார் நம்ம சாமி. மற்ற சாமியாரெல்லாம் சாமி கும்பிட்டுருவான், ஆனா நம்ம சாமி வந்து அவனுக்கு கண் தெரிய வைக்கிறார். அவன் சித்த வித்தியார்த்தியாக மாறுகிறான். ஜெகஜோதி, அதாவது ஒளியாக இருக்கிறான் இறைவன். அதனாலதான் கோயில்ல கற்பூரத்தை காட்டி திரியம்பகம் விஷாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாரகமேவ பந்தனம் உச்சியமாமர்தாத் ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலபடி ஆதாரம் சர்வவிக்தானம் அவைக்கிருவம் உவாஸ்மகே. உங்க பேர் சொல்லுங்க, ராமசாமி ராமஸ்தே. தட்டுல ஒரு நூறு ரூபா விழுந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மந்திரங்க. இப்படி எல்லாம் காட்டிட்டு அது எது காட்டுறான்? தட்டு காணிக்க விடுறதுக்காக மந்திரத்தை சொல்லி காணிக்க காட்டுறான். ஆனால் இறைவன் ஜோதி வடிவமாக இருக்கிறான் என்பதை காட்டுவதற்காகத்தான் அந்த கற்பூரத்தை காட்டுவது. அந்த ஜோதி புருவ மத்தியத்திலே இருக்கிறது, அது ஜீவனாக இருக்கிறது, அது சூரியனாக இருக்கிறது, அது பிராணனாக இருக்கிறது. இதை மட்டும் நீங்கள் இதிகாசங்களையோ புராணங்களையோ உபநிடதங்களையோ வேதங்களையோ நீங்கள் புரட்டி புரட்டி பார்த்து படித்து இருக்க நாலு வேதமும் எழுத்தையற ஓதிலும் பெருக்க நீர் பூசிலும் பிதற்றிலும் பிரானிரான் உனக்குள்ளே இருக்கின்ற ஜீவனை நீ ஒழுங்காக உட்கார்ந்து தவமியற்றி அந்த ஜீவனை சிவனாக மாற்றுகின்ற வித்தையை கடைபிடித்தால் மட்டும்தான் நீ நித்திய ஜீவனாக மரணமில்லா பெருவாழ் வாழ்கின்ற மா மனிதர்களாக இறை சக்தியை அடைந்த மனிதர்களாக மாற முடியும் என்பதை நம்முடைய ஞானபிதா இந்த பூவுலக மக்களுக்கு கால்நடையாக வந்து நம்மை நோக்கி வந்த லோககுரு ஜெகத்சோதி ஞானபிதா அவர்கள் நமக்கு அதை அளித்துவிட்டு சமாதியிலே வடகரையிலே ஜெகத்சோதியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அவருடைய விழாவை அவர் ஒன்றும் எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுன்னு சொல்லல, நன்றி விசுவாசத்திற்காக இந்த மனித உயிர்கள் மண்ணிலே மடிந்து விடாமல் சாகாமல் வரம் கொடுத்த சகாப்த நாயகனுக்கு, சித்த வித்தையின் தள கர்த்தாவிற்கு, சித்தர்களின் சித்தராக விளங்கிய அந்த தலைமகனுக்கு நாம் விழா எடுக்கிறோம். அதுதான் இந்த கார்த்திகை திருநாள். இந்த திருநாளில் இங்கே வந்தவர்கள் எல்லாம் ஞானபிதாவினுடைய அருளினால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பதினாறு செல்வங்களும் பெற்று கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் தவறான சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் அன்பு அகலாத மனைவியும் தடைகள் வாராத கொடையும் என்று அன்னை ஆதிபராசக்தி அபிராமிப்பட்டு வேண்டுவதை போன்று நானும் ஞானபிதா ஜெகச்சோதி ஞானபிதாவை வேண்டி நீங்கள் எல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பதினாறு செல்வங்களும் பெற்று வெண்விளங்கி மேடை விளக்கு ஒளி பார்த்து மலர்விரி இதழின் இருகரங்கள் சேர்த்து பண்ணமுத வார்த்தைகளை கோர்த்து நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் ஒரு வாழ்த்து என்று கூறி வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழ்க பாரதமின் மணித்திருநாடு, வாழ்க சித்த சமாஜத்தின் புகழ், வாழ்க சிவானந்தருடைய புகழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.
நன்றி மருத்துவர் சண்முகபாண்டியன் அவர்களே. ஒரு அருமையான உரை. உங்களை எல்லாம் சிறிது மடைமாற்றி சிரிக்க வைத்து சிந்தனையை விதைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் வந்து இங்கே இருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற நம்முடைய கருப்புசுவாமி ஐபிஎஸ் அவர்களுக்கு உபதேசம் கொடுத்து அவர்கள் இருபத்தி ரெண்டு அத்தியாயங்களையும் தெளிவு பெற்று விட்டார். நான்கு அத்தியாயம் கூட என்னால் தாண்ட முடியவில்லை என்று தன்னடக்கத்தோடு சொன்னார்கள். வித்தியார்த்திகளே, உண்மை நிலையும் அதுதான். நம்மில்.